தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ஹிமாச்சல பிரதேசத்தை மாநிலத்தை புரட்டி போட்ட பருவமழையில் 386 பேர் உயிரிழந்ததாக மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையம் தெரிவித்துள்ளது. பருவமழையால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து மாநில பேரிடர் மேலாண்மை வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த ஜூன் 20 முதல் பெய்த பருவமழையில் 386 பேர் உயிரிழந்துள்ளனர். திடீர் வெள்ளத்தால் ஏற்பட்ட நிலச்சரிவுகள், வீடுகள் இடிந்து விழுந்தது, நீரில் மூழ்கியது உள்ளிட்ட காரணங்களால் 218 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் சாலை விபத்துகளில் 168 பேர் உயிரிழந்துள்ளனர். குறிப்பாக மண்டி மாவட்டத்தில் மழை தொடர்பான சம்பவங்களில் 37 பேரும் விபத்துகளால் 24 பேரும் உயிரிழந்துள்ளனர். சம்பா மாவட்டத்தில் மழை தொடர்பான சம்பவங்களில் 21 பேரும் விபத்துகளில் 22 பேரும் உயிரிழந்துள்ளனர். குலு மாவட்டத்தில் பேரழிவால் 31 பேரும் சாலை விபத்துகளால் 13 பேரும் உயிரிழந்துள்ளனர். கங்க்ரா மாவட்டத்தில் பருவமழையால் 33 பேரும் விபத்துகளால் 21 பேரும் உயிரிழந்துள்ளனர் என்று குறிப்பிட்டுள்ளது. மேலும் பருவமழையால் பொதுப்பணித்துறைக்கு 8,076 கோடி ரூபாயும், ஜல்சக்தி துறைக்கு 5,164 கோடி ரூபாயும், மின்சாரத்துறைக்கு 2,743 கோடி ரூபாயும் இழப்பு ஏற்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டுள்ள பேரிடர் மேலாண்மை ஆணையம், பருவமழையால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் அத்தியாவசிய சேவைகளை வழங்குவதற்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளது.